ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்த சர்வ சக்திவான் சிவன் எங்களுக்கு எப்பொழுதுமே துணையாக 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 இருக்கின்றார். அவரை நாங்கள் நன்றாக அனுபவம் செய்ய செய்ய எங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைந்து கொண்டே செல்கின்றன. அப்பாவின் நெருக்கத்தில் எவ்வளவுக்கு நாங்கள் கூடுதலாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாங்கள் சக்திசாலியான ஆத்மாக்களாகவும் மனிதர்களாகவும், அதாவது பிராமண குல குழந்தைகளாக இந்த சங்கம யுகத்தில் மகிழ்ச்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட உயர்ந்த சிவதந்தையை ஒரு சில நிமிடங்கள் நன்றாக அனுபவம் செய்வோம். அனைவரும் உங்களுடைய ஆசனத்தில் லேசாகவும் சௌகரியமாகவும் அமர்ந்திருங்கள். நான் முழுமையான தூய்மையான ஆத்மா ஆவேன். நான் மிகவும் தூய்மையான ஒளியை வீசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய புருவங்களுக்கு மத்தியில் தூய்மையான ஒளி ஜோதியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. நான் தூய்மையான ஆத்மா. தூய்மையான ஆத்மாவாகிய என்னிடமிருந்து சக்தி வாய்ந்த தூய்மையின் அதிர்வலைகள் இந்த உலகத்திலுள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சென்றடைகின்றன. எந்தெந்த ஆத்மாக்கள் துக்கத்தில் உள்ளார்களோ, எந்தெந்த ஆத்மாக்களுக்கு அமைதி வேண்டுமோ, அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையின் சக்தி நிறைந்த தூய்மையின் அதிர்வலைகள் சென்றடைவதனால் அவர்கள் சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்கின்றார்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆன்மீக அமைதியின் அதிர்வலைகள் மூலம் நல்ல அனுபவத்தை, திருப்தியை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம்.
இயற்கையின் ஐந்து தத்துவங்களுக்கும் இந்த சக்தி வாய்ந்த தூய்மையின் கதிர்கள் சென்றடைந்து கொண்டே இருக்கின்றன. இயற்கையும் அமைதியையும் பூரண தூய்மையையும் அடைந்து கொண்டிருப்பதை நன்றாக அனுபவம் செய்கின்றேன். நான் தூய்மையின் சூரியனாக இந்த உலகின் மீது நிலைத்திருந்து உலகின் தூய்மையற்ற இருளை அகற்றிக் கொண்டிருக்கின்றேன். தூய்மை கடலிடமிருந்து தூய்மையான வெண்ணிற ஒளிக்கிரகணங்கள் என் மீது விழுந்து கொண்டே இருக்கின்றன. நன்றாக அனுபவம் செய்வோம். என்னிடமிருந்து நாலாபுறமும் இந்த சக்தி வாய்ந்த தூய்மையின் வெண்ணிறக் கதிர்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. இயற்கையின் தத்துவங்களுக்கும் சக்தி நிறைந்த வெண்ணிறக் கதிர்கள் சென்றடைந்து கொண்டே இருக்கின்றன. இயற்கையின் ஐந்து தத்துவங்களும் எனக்கு முன்னால் காட்சியளிக்கின்றன. நான் உயர்ந்த தந்தையிடமிருந்து மீண்டும் மீண்டும் சக்தி வாய்ந்த தூய்மையின் கிரகணங்களை பெற்று இயற்கையை தூய்மையாக்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் தூய்மையான ஆத்மா. அன்பு கடலான தந்தைக்கு உதவிக்கரமாக இருந்து இந்த முழு உலகத்தையும் தூய்மையாக்க உதவி செய்கின்றேன். நான் தூய்மையான ஆத்மா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.